இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. ஏன்னா உள்ளே வந்து கலெக்ஷன் வந்து அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. எது எடுத்தாலுமே இருபது ரூபா தான். இருபது ரூபாய்க்கு வந்து கூட எந்த பொருளுமே இல்லை. எது எடுத்தாலும் இருபது ரூபா தான். இப்போ மதுரைக்குள்ளே நீங்கள் எது எடுத்தாலும் பத்து ரூபாய், எது எடுத்தாலும் இருபது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விலையும் கூட இருக்கும். ஆனால் இந்த கடையில் பொறுத்தளவுக்கு எது எடுத்தாலுமே இருபது ரூபா தான். அது எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலுமே இருபது ரூபா தான். இது இது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் தான் இருக்குது. மதுரையில் தீக்கதிரில் தான் இருக்குது. இதில் எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கண்ணன் ஸ்டோர்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது தான் ரமணா ஸ்டோரு. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருளுமே இருபது ரூபா தான். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்க்கலாம். எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளுக்கு கண்ணாடி கிளாஸ் தான் வச்சுருக்காங்க. கண்ணாடி கிளாஸில் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டப்புலாம் எல்லாமே இருபது ரூபா தான். எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இருபது ரூபா தான் டப்பு. அது பக்கத்துலேருந்து கப்பு எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. இருபது ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குமா அப்படின்றது ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து எல் கொஞ்சம் கனமாகவும் இருக்குது. ஆனால் இருபது ரூபா அப்படின்றபோது நம்ப முடியாத அளவுக்கு தான் இருக்குது. இந்த கப்புலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. நான் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருந்துச்சு. அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஜூஸ் புளியறதுக்கான ரெண்டு ஐட்டம் இருக்குது. இந்த ஜாரில் வர்ற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு வகையான ஜார் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா முறம், முறத்துலேயே வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே இருபது ரூபா தான். எதுவுமே வந்து விலைகள் மாற்றம் கிடையாது. எல்லாமே இருபது ரூபா தான். அப்படியே செட்டாக எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா பிளேட்டு தான் ஃபுல்லாகவே வந்து எத்தனை வகையான தட்டு ஐட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இலை தட்டு எல்லா கலெக்ஷன்லேயும் ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கப்பு, சின்ன சின்ன கப்பு வச்சுருக்காங்க. ரிமோட் கவரு, ஸ்பூனு எல்லாமே இருபது ரூபா தான். இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஸ்பூனு, எண்ணெய் ஊற்றுற மாதிரி அந்த டப்பாலாம் இருக்குது. அந்த ஒரு சில்வர் கலரில் ஒரு அழகான ஒரு கப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கப்பு. இதெல்லாம் இருபது ரூபா அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம். அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஜல்லடை, நம்மளுக்கு வந்து புளிக்கு கரைக்கிறதுக்கு சல்லடை, டீ சல்லடை, எல்லா வகையான ஐட்டத்துலேயும் நம்மளுக்கு தண்ணி சல்லடை எல்லாமே இருக்குது. எது எடுத்தாலுமே இருபது ரூபா தான். இந்த சைடு அப்படியே வந்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு நம்மளுக்கு கிச்சனுக்கு தேவையான அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாஸ்டிக்கில் இருக்குது. சூப்பராக வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு அஞ்சரை பெட்டி அப்படின்றது போது ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் இது. அதிலே வந்து இந்த இதில் ஒரு சின்ன இதில் இந்த சின்ன பெட்டி. இந்த சைடுமே வந்து கப்புகள்லாம் நிறையா இருக்குது. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பால் குடிக்கிற மாதிரி அந்த டப்பா.
இந்த கூடையை பாருங்களேன். இந்த கூடைலாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். எவ்வளோ ஒரு பெரிய கூடையாக இருக்குது. ஆனால் இதுவே இருபது ரூபா அப்படின்றாங்க. இந்த கூடையில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டி பாத்திரத்தை நம்ம விளக்கி கூட அதை மொத்தமாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பொருள் வந்து இதில் வைக்கிற மாதிரி இருக்குது அந்த கூடையில். இங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பூராமே சூப்பராக இருக்குது. செட்டு செட்டாக நம்ம வந்து ஒரு கிச்சனில் அடுக்கி வச்சோம் அப்படின்னா நம்ம லைனாக அடுக்கி ஒரே மாடலில் அடுக்கி வச்சுருப்போம். அது வந்து நம்ம ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப விலை வந்து கூட இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு பொருள் வாங்கி நம்ம அடுக்கி வைக்கும்போது இன்னும் சூப்பராக தான் இருக்கும். இதில் வந்து இந்த பிங்க் அண்டு ஒயிட் கலர் டப்பா பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு மாடலாக இருக்குது. அந்த டப்பாவோட கனமுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த டப்பா இதுகளை விட இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி கலரில் அந்த ஒரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி டப்பா அந்த பிங்க் கலர்லாம், அதுவும் பிங்க்கு ப்ளூ அந்த அந்த கலர்லாம் வந்து அதுவும் அந்த டப்பாவோட ப்ரைஸும் சூப்பராக இருக்குது இருபது ரூபாய்க்கு. அதோட குவாலிட்டியும் அந்த திக்னஸ் வந்து நல்லா கனமாக இருந்துச்சு. அதே மாதிரி கீழே வந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐட்டமுமே ரொம்ப கனமாக தான் இருந்துச்சு. நம்ம அந்த சீரகம் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரே மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு ஒரு நல்ல டப்பான்னு கூட சொல்லலாம். இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா குட்டீஸ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே, ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பென்சில், பேனா, ஸ்கேலு எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இந்த மர க ஸ்கேலுமே வந்து இருபது ரூபா தான். நம்மளுக்கு வந்து தையலுக்கு வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே இருபது ரூபா தான். நம்ம வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் இவ்வளோ ரேட்டுன்னு கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலுமே இருபது ரூபா தான். ஒவ்வொரு கலெக்ஷனாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பா பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஆச்சரியமான ஒரு கடைன்னு கூட சொல்லலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் ஐட்டம், சில்வர்லாம் இப்போல்லாம் என்ன ரேட்டு விற்கிதுன்னு பாருங்கள். ஆனால் இங்கே குட்டி அந்த பவுல் மாதிரி இருக்க அந்த கிண்ணம் கூட இருபது ரூபா தான். அழகாக இருக்குது. கரண்டிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபது ரூபா தான். கரண்டியில் ரொம்ப அந்தளவுக்கு வந்து லேசாலாம் இல்லை, நார்மலாக நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தான் அந்த வெயிட்டில் இருக்குது. ஆனால் இருபது ரூபா அப்படின்றாங்க. ஃபுல்லாகவே வந்து எத்தனை கலெக்ஷன் இருக்குன்னு கரண்டி வகையிலே வந்து எத்தனை கலெக்ஷன் இருக்குன்னு பாருங்கள். தோசை கரண்டி கூட இருக்குது இதில். ஸ்பூன் ஐட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோல்டு கலர் கலந்த மாதிரி ஒரு சில்வர்லாம் சூப்பராக இருக்குது. Spoon silver colour, gold colour இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நான் நிறைய வந்து மதுரை கடைகளுக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரி எது எடுத்தாலும் பத்து ரூபா அப்படின்னுவாங்க. நம்ம உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா எல்லா விலையும் வந்து கூட சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த எந்த பொருள் எடுத்தாலுமே இருபது ரூபா அப்படின்ற போது இந்த கரண்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு எல்லா கலெக்ஷனுமே. அப்புறம் நம்ம இந்த இடுக்கின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, நம்ம பிடிச்சி நம்ம பாத்திரம் இறக்குறதுக்குலாம் அதில் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு, நல்ல கனமாகவும் இருந்துச்சு. அதுவுமே இருபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த பத்தி ஐட்டம், நம்மளுக்கு பத்தி சொருகி வைக்கிறது, காய் சீக்கிறது, கத்தி, ஒரு குட்டி குட்டி குடம் மாதிரி குட்டீஸ்க்கு விளையாடுற மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இருக்குது. காய் நம்ம வச்சு கொடுத்து வர மாதிரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து வர மாதிரி அந்த குட்டி குட்டி கிண்ணம் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு விளக்கிற அந்த கம்பி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அந்த விளக்குற கம்பிலே வந்து நம்ம கைப்பிடி வச்ச மாதிரி அந்த சிங்கிளாக நம்ம கழுவுற மாதிரி அந்த கைப்பிடியோடு இருபது ரூபாய்க்கு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடு வந்து காயின் இருக்கிற கத்தி, கத்தி வகையிலே வந்து நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு மாடல் மாடலாக. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம காய் சீக்கிற மாதிரி, அப்புறம் வந்து ஆங்கர் நம்ம சட்டை கோர்த்து போடுற மாதிரி ஆங்கருமே இருபது ரூபா தான். அதே மாதிரி சில்வர்லேயும் இருக்குது, உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. ரெண்டு ஐட்டத்துலேயுமே உங்களுக்கு இருபது ரூபா தான். அப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த பவுச்சு மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது. அந்துருண்டை, பவுச்சு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் பூரா இங்கிட்டு நிறையா இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனாக வந்து பாருங்கள். நான் ஒன்று ரெண்டு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவில் நீங்கள் பாருங்கள் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். நம்ம அப்படியே வந்து இந்த கப்போட இந்த சைடு வந்து நம்ம எடுக்கலாம். அந்த சைடு பூரா பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வச்ச மாதிரி கண்ணாடி கிளாஸ் பூரா இந்த சைடு இருக்குது.
அப்படியே போ. போதும், அவ்வளோதான் எடுத்தாச்சு.
இன்னொன்று அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு தேவையான ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் தான் இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது. தோடு வகையில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே இருபது ரூபா தான். எவ்வளோ பெரிய தோடாக இருந்தாலும் சரி எல்லாமே இருபது ரூபா தான். சூப்பர் சூப்பர் தோடாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த கலெக்ஷன்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு குட்டீஸ் பிள்ளைகளுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி வந்து இருபது ரூபாய்க்கு நிறைய கலெக்ஷன் நம்ம வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோ தோடு வகையானது இருக்குன்னு பாருங்கள். பாசி கீழே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பூராமே மேக்கப் ஐட்டம் தான். நேபாளிஸ் இருக்குது. இது பூரா வந்து குட்டீஸ்க்கான பாசி, செயின், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பூரா இந்த சைடு இருக்குது.
மஞ்சள் தூள், இந்த குட்டீஸ்க்கு வந்து மேலே ஹேர் பேண்டு வைக்கிற மாதிரி நிறைய கலெக்ஷனு இருக்குது. அப்புறம் ரோஸ் அந்த கிளிப்பு மாட்டுற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் லிப்டிக்கில் எல்லாமே வந்து இருபது ரூபா தான். அந்த கிளிப்பு ஒவ்வொரு ஐட்டம்ஸாக நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. எல்லா கலெக்ஷனுமே எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருபது ரூபாய்க்கு இந்த குவாலிட்டிலாம் வந்து சூப்பராக இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தைக்கிற வீடியோ மட்டும் போதுமா, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து வீடியோ நம்ம ஏதாவது போடணும் அப்படின்னா கூட நம்ம போடுவோம். இல்லைன்னா.